என்னங்க இது புது பழக்கம்?
<laughs> புது பழக்கமா? கண்டாசுரா, பழைய பழக்கம். வானாமல பரம்பரைக்கு பாட்ட முப்பாட்டங்காலத்து பழக்கம் டி. ஏய், என்ன அப்படி பாக்குற? ஃபர்ஸ்ட் நைட்ல உத்தம புருஷனா இருந்தவன் திடீர்னு உல்டா புருஷனா மாறிட்டானேன்னு பாக்குறியா? <laughs> அதெல்லாம் நான் உன்னை ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் டி.
என்ன உளறீங்க?
<laughs> குடிகாரன் உளர்னாலும் உண்மையை தாண்டி உளருவான். இந்த நாடகத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதுனது யார் தெரியுமா? ம், மந்திரவாதி வெள்ளையங்கிரியும் நானும் தான். இந்த நாடகத்தோட கதாநாயகி நீ. இந்த நாடகத்துல வர்ற அத்தனை கதாபாத்திரங்களையும் உனக்கு தெரியும், ஒரே ஒரு கதாபாத்திரத்தை தவிர. அந்த கதாபாத்திரத்தை பத்தி இப்ப நீ தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நாங்க அந்த கேரக்டரை நாடகத்திலிருந்து கட் பண்ணி வெளியே தூக்கி போட்டுட்டோம். அந்த கதாபாத்திரம் உன்னோட மருத்துவச்சி அம்மா. மருத்துவச்சி அம்மாவா வந்தது யாருன்னு தெரியுமா? <laughs> காளி, திரிசூலி, மகாசக்தி, இந்த உலகத்துக்கெல்லாம் படி அளக்கிற சாட்சாத் உன்னுடைய பண்ணாரி அம்மனேதான்.
நான் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? என்னை ஏன் இவ்வளவு பெரிய பாவத்துக்கு ஆளாக்குறீங்க?
இதுவரைக்கும் யாருக்குமே தலை வணங்காத வானாமலையை அவமானப்படுத்திட்டல்ல, கோர்ட் வாசப்படியை மிதிக்க வச்சுட்டல்ல, கம்பி என்ன வச்சு களிதிங்க வச்சுட்டல்ல, அதுக்கு தான். டேய், உன் புருஷன் எவ்வளவு பெரிய லட்சியத்துக்காக போராடிட்டு இருக்கான், இந்த நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறான். அப்படிப்பட்ட புருஷனை சப்போர்ட் பண்ணாம அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து இப்படி புருஷனோட லட்சியத்துக்கு இணைஞ்சலா வாழறியே, உனக்கு வெக்கமா இல்ல? வா, நான் பண்ற கண்டாசுர அஷ்டகர்ம யாகத்துக்கு வா, அம்மனை மறந்துரு. இன்னையில இருந்து என் கூட கண்டாசுர பூஜைக்கு நெய்யூத்த வாடி.
பேசிட்டியா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கா? நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. நான் நடக்கவும் விட மாட்டேன். பூவோட வாசத்தை மட்டும் அனுபவிச்ச நீ இனிமே பூகம்பத்தோட நாசத்தையும் பார்க்க போற. இந்த போராட்டத்துல என் உயிரே போனாலும் உன்னை நான் ஜெயிக்க விட மாட்டேன்.
Very good. <laughs> நீ கரகத்தை தான் கடகட நாடுவேன்னு நினைச்சே, வசனத்தையும் கடகடன்னு பேசுற. இந்த ஊர்ல தப்பு பண்ணவங்களுக்கு சாட்டையால் அடிக்கிறது தான் தண்டனை. புருஷனுடைய பேச்ச கேட்காம நீயும் மாபெரும் தப்பு பண்ற, தண்டனை அனுபவி.
அடி, நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். அந்த பண்ணாரி அம்மனுக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு நீ கொடுக்கிற தண்டனை எனக்கு தேவைதான். அடி,
ஏன் என்ன இந்த மாதிரி பாவத்தை பண்ண வைக்கிற? சொல்றத கேட்டு தொலைய வேண்டியதானே? தேவையா உனக்கு இது? தேவையா?
அவனை அடிக்காதடா, பெண் பாவம் பொல்லாதடா. உன்னை வளர்த்த பாவத்துக்கும் உங்க அப்பனை பெத்த பாவத்துக்கும் என்ன அடிடா.
இப்ப சொன்னியே அது நியாயம். நீ எங்க அப்பனை பெத்தல, ஏன் பெத்த? என்ன ஏன் வளர்த்த? என் பொண்டாட்டிய ஏன் சப்போர்ட் பண்ற? டேய் டேய், அச்சி கால விடு. ஏந்திரு ஏந்திரு கிழவி. இது பார், ஏய் கிழவி, நீ சொன்னதுக்காக இவளை விடல. இது ஒரு நாள் கூத்து கிடையாது, இது தொடர் கூத்து. சொன்னதை கேட்கலன்னா கச்சேரி தினமும் தொடரும்.
அம்மா, இனிமே உன்னை வாமான்னு கூப்பிட மாட்டேன். தயவு செஞ்சு போயிடு, போயிடு.
நான் சொல்றது கொஞ்சம் கேட்டுக்க பவானி. உன்ற உடம்புல இருந்து அம்மான சத்தம் வராம நான் இந்த ஊருக்குள்ள வரமாட்டேன் கண்ணு.
நான் கூப்பிட மாட்டேன். தர்மத்தை காக்க வேண்டியது உன் வேலை. நீயே வருவ, நீயே வருவ, நீயே வருவ.
எப்படிம்மா வருவா? நீ அம்மானு கூப்பிடாம அவ வரமாட்டா. நீ அம்மானு கூப்பிட மாட்டேன்னு அவ மேலேயே சத்தியம் பண்ணிட்ட.
அப்ப என் புருஷன் மந்திரவாதியோடு சேர்ந்து நடத்துற அஷ்டகர்ம பூஜையை தடுத்து நிறுத்த முடியாதா?
ஏம்மா முடியாது? அம்மானு கூப்பிடாமலேயே அவ வரணும், அதர்மத்தை அழிக்கணும். நீ செஞ்ச சத்தியமும் மீறாம அவ கொடுத்த வாக்கும் மாறாம நிச்சயமா அவ வருவா பவானி. இந்த உலகத்துல கெட்டவங்க நடத்துற பில்லி சூன்யம் ஏவல் போன்ற தீய சக்திகளை கட்டுப்படுத்துறவ அந்த அதர்வன பத்ரகாளி ஒருத்திதான். நான் தர இந்த எலுமிச்சம் பழத்தை வர பௌர்ணமி அன்னைக்கு அதர்வன பத்ரகாளி முன்னால இருக்கிற திரிசூலத்துல குத்தி நீ மடியேந்தி பிச்சை கேளு, அவ மனமிறங்கி வருவா. ஓம் சக்தி.
இந்தா. ம். க்ஷம் பட்ச ஜ்வாலா ஜெஹ விக்கராள தம்ரிஷ்டே பிரத்யங்கிரே க்ஷம் க்ரீம் ஹூம் பட் ஸ்வாஹா. ம்.
என்னாச்சு டாக்டர்?
Congratulation mister Vanamalai.
எதுக்கு? உங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா?
உங்க ஒய்ஃப் கர்ப்பமா இருக்காங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், உங்க ஒய்ஃப் பாடி ரொம்ப வீக்கா இருக்கு. அவங்க எந்த கடினமான வேலையும் செய்ய வேணாம். குறிப்பா மாடிப்படி கூட ஏறி இறங்க வேண்டாம். நான் சொல்றதை ஃபாலோ பண்ணலைன்னா உங்க ஒய்ஃப் வயித்துல இருக்க குழந்தைக்கே ஆபத்தா போயிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. Don't worry, நான் எழுதுற டேப்லெட் இன்ஜெக்ஷன் எடுங்க, ஒன்னும் ஆகாது. வாங்க.
இந்த டாக்டருங்களே எப்படிதான் நல்ல செய்தியை சொல்லும் போது கூடவே ஒரு கெட்ட செய்தியை சொல்லிட்டு போயிடுவாங்க. வசதி இல்லாதவங்களை பார்த்து அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. வசதி இருக்கிறவங்களை பார்த்து எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. <laughs> சுமக்கிறவளை விட்டு விட்டு கொடுத்தவனை பார்த்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு போவாங்க. ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் நல்ல செய்தி கேட்ட உடனே தண்ணி கிளாஸை போட்டு உடைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன செய்தினே தெரியல.
உனக்கு வாரிசு வேணுமா, ஆட்சி வேணுமா?
திடீர்னு என்னை எப்படி கேக்குற?
அரசியல்வாதிக்கு வாரிசு இருக்கக்கூடாது. வாரிசு இருந்தா அவன் அரசியல் இருக்கக்கூடாது.
அப்படி பார்த்தா உன்ன மாதிரி மந்திரவாதி சாமியா இருந்தா அரசியல் இருக்க முடியும்.
வானாமல, இது விளையாடுற நேரம் இல்ல. நாம இப்ப போர்க்களத்துல இருக்கிறோம். நீ பூ பறிக்க நினைக்கிறது ஆபத்து. ஆசா பாசத்தை ஒழிச்சாதான் நீ ஆட்சியை பிடிக்க முடியும்.
நான் இப்ப என்ன செய்யணும்னு சொல்லு.
நாம ஒரு கருவை உருவாக்கிட்டு இருக்கும் போது உன் குடும்பத்துல இன்னொரு கரு வளரக்கூடாது. நாம ஒரு அசுர சக்தியை எழுப்பும் போது உன் மனைவி வயித்துல தெய்வ சக்தி வளர்ந்துட்டா அது உன் லட்சியத்தையே.
வேணா, என்னுடைய லட்சியத்துக்கு குறுக்க எந்த உயிர் வளர்ந்தாலும் அந்த உயிரை நான் விட்டு வைக்க மாட்டேன் வெள்ளையங்கிரி, விட்டு வைக்க மாட்டேன்.